Hi all, welcome to food for all. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான நாகர்கோயில் ஸ்டைல் மீன் குழம்பு தான் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது எங்கள் பெரியம்மாவோட ரெசிபி. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் நான் இன்றைக்கி ஒரு ஃபுல் தேங்காவை பீஸ் பீஸாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ரெண்டையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது இன்றைக்கி மண் சட்டியில் பண்ண போகிறோம். பாத்திரம் நல்லா சூடானதுமே அதில் ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய், நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். இப்போது நான் ஒரு பெரிய தக்காளியை நல்லா ஸ்லைஸ் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் வெங்காயம் பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். ரொம்பவே சிம்பிளான மசாலா தான். 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு குழம்ப நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூடவே நான் இன்றைக்கி ஒரு 4 பச்சை மிளகாவை கீறி ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா நல்லா பழுத்த மிளகாவாக இருந்தால் இந்த குழம்போட ஃப்ளேவர் நல்லாவே சூப்பராக இருக்கும். பழுத்த மிளகாவாக இருந்தால் ஆட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே ஒரு லெமன் சைஸ் புளியையும் நான் கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நம்ம ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது குழம்ப நல்லா ஒரு 15 நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டுறலாம். குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மீன் சேர்த்தா தான் மீன் உடையாமல் இருக்கும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நான் இன்றைக்கி 1/2 கிலோ வெலை மீன் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நம்ம குழம்ப மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிடலாம். மூடி போட்டு வேக வச்சதுக்கப்புறம் நல்லா வெந்திருக்கும் மீன். இப்போ மூடியை திறந்துட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். ஒரு கை நிறைய கருவேப்பிலை தூவிட்டு இறக்கிடலாம். ரொம்பவே டேஸ்டியான சிம்பிளான நாகர்கோயில் ஸ்டைல் மீன் குழம்பு ரெடி. எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.